breast cancer எனக்கு வந்துருச்சு, அதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன?
லம்ப், அதாவது கட்டி, முலை காம்பு ரத்தம் வர்றது, பிரெஸ்டோட ஸ்கின் ஆரஞ்சு பழ துள்ளி மாதிரி இருக்கும், சைஸ் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக பெருசு, திடீர்னு ஒரு பக்கம் மார்பகம் மட்டும் பெருசாகிறது பிரஸ்ட் கேன்சரோட சிம்டம். எப்போ வந்து பிரஸ்ட் கேன்சர்னு வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம் அப்படின்னா, பிரஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா பேஷண்ட் நான் ஆங்காலஜிஸ்டாக நினைக்கிறது என்னென்ன, ஃபுல் மார்பகத்தை எடுத்தா சரியா போயிடும், அப்படி கிடையாது. நோய் அளவுக்கு அதிகமாக இருக்கு. ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி, நம்ம உடம்புல இருக்க மசில் வந்து ஒரு இடத்துல இருந்து பின்பக்கத்துல இருக்க மசிலை எடுத்து அப்படியே இந்த பக்கம் சர்ஜரியில பாத்தீங்க சைடு எஃபெக்ட், எந்த பக்கம் ஆப்ரேஷன் பண்ணிருக்கோமோ அந்த கை வந்து கொஞ்சம் வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா, பிரஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா இத்தனை வருஷம் ப்ரெக்னன்சி அட்டம் பண்ணக்கூடாது. விமனுக்கு வந்து breast cancer வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிறது பார்ப்போம். குழந்தையே கிடையாது, அங்கே இருக்காங்க, நாங்கள் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Before starting treatment fertility preservation discuss பண்ணிடுவோம். For example,
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses. Apply now.
Taste Daily. Taste the Daily.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க oncologist cancer doctor Miss Anbarasi Kumaresan. Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஸோ கேன்சர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ப்ராட் டாப்பிக்கு, அதில் வந்து breast cancer பற்றி நிறையா பேசணும். இப்போ வந்து breast cancer எனக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள்லாம் என்னவா இருக்கும்?
ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிரஸ்ட் கேன்சரோட சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமனாக பார்க்குறது லம்ப்பு, அதாவது கட்டி, இல்லை வந்து முலை காம்புலேருந்து வந்து ரத்தம் வர்றது, இல்லை நிப்பிள் வந்து முளைக்காம்பு வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு ஸ்கின் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு டிம்பிள் மாதிரி ஃபார்ம் ஆகுறது, இதெல்லாம் வந்து காமன். ரொம்ப ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் பிரெஸ்டோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழ துள்ளி மாதிரி இருக்கும். பிரெஸ்டோட சைஸ் வந்து கம்பேர்ட் டு ஆப்போசிட் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக பெருசாகும், திடீர்னு பெருசாகுது. சில பேர்த்துக்கு க்ரானிக்காகவே பெருசாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை. திடீர்னு ஒரு பக்கம் மார்பகம் மட்டும் பெருசாகிறது, இதெல்லாம் வந்து பிரஸ்ட் கேன்சரோட சிம்டம்.
ஸோ இப்போ breast cancer அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்டிங்லேருந்து நம்மளுக்கு என்ன மாதிரி பண்ண வேண்டியது இருக்கும் மேம்? ஸோ இப்போ பேஷண்ட்டுக்கு வந்து breast cancer டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆஸ் அ பேஷண்ட்டாக அவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்?
ஸோ இது வந்து ரொம்ப காமனாக இருக்கிற டவுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மேமோகிராம் பண்ணும்போதே பைராட்ஸ் 4 or 5 அப்படிங்கிறது வந்துடும். அதாவது பைராட்ஸ் 4 அப்படின்னாலே வந்து அது கேன்சராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். எப்போ வந்து பிரஸ்ட் கேன்சர்னு வந்து கன்ஃபார்மாக சொல்லலாம் அப்படின்னா அந்த மார்பக கட்டியிலிருந்து பயாப்சி பண்ணி ப்ரூவ் பண்ணால் தான் நம்ம கன்ஃபார்மாக இது பிரஸ்ட் கேன்சர்னு பண்ணுவோம். So most of the time பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஷண்ட்டோட ஃபேமிலி டாக்டர்ஸே வந்து இதெல்லாம் எவால்வேட் பண்ணிட்டு பயாப்சி பண்ணிவிட்டு உங்களுக்கு breast cancer இருக்குது அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு அதுக்கப்புறம் இதை எப்படி ஸ்டெப் பண்ணுறது, ஏன்னா பிரஸ்ட் கேன்சர்னு சொன்ன உடனே அவங்களுக்கு இருக்க பேனிக் மோட்னா என்ன, ஐயோ கேன்சரா உடனே ரிமூவ் பண்ணணும், அடுத்த 1 மணி நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும், 5 மணி நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு நாளில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பதட்டம் இருக்குமே ஒழிய இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்து யோசிக்க மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயந்துட்டு கட்டி மட்டும் எடுத்துட்டா நமக்கு சரியாக போயிடும், கட்டினால தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு கட்டையை மட்டும் எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணிப்பாங்க. ஸோ ஆக்சுவலி இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து breast cancer வந்துருச்சு, அதை பயாப்சியில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன விதமான பயாப்சியில் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ பயாப்சிலே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சின்னதாக நீடில் போட்டு எஃப்என்ஏசின்னு ஒரு டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து breast cancer வந்து எஃப்என்ஏசி மட்டும் பத்தாது, ட்ரூ கட் பயாப்சி, அதாவது கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கிற நீடில் வந்து போட்டு அந்த கட்டையை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறது. ஸோ அதில் வந்து breast cancer வந்துருச்சு அப்படின்னா ஸோ அவங்க ஒரு ஆங்காலஜிஸ்ட்டை மீட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா breast கேன்சரில் அந்த பயாப்சிலேயே வந்து ஃபர்தராக வந்து சில டெஸ்டிங் பண்ணுவாங்க. அதாவது ஒவ்வொரு breast cancer செல்ஸுமே ஒவ்வொரு விதமான புரோட்டீன் புரதத்தை வந்து அதோட செல்ஸை சுற்றி இருக்கும். So for example ER, PR, HER2/neu அப்படின்றதுல ப்ரோட்டீன்ஸ் வந்து அவங்க ரிசப்டார்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸை வந்து அவங்க ஃபர்தர் டெஸ்டிங்க்கு அனுப்புவாங்க. அது பாசிட்டிவா இல்லை நெகட்டிவா அப்படிங்கிறது வந்து பொறுத்து நமக்கு ட்ரீட்மெண்ட் மாறும். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா மெட்டஸ்டட்டிக் ஒர்க்கப், அதாவது அந்த கட்டி வந்து அங்கே மட்டும்தான் இருக்கா இல்லை உடம்புல வேற எங்கேயாவது பரவி இருக்கான்னு பார்க்கறதுக்கு டெஸ்ட்டு. ஸோ முன்னாடிலாம் பார்ட் பார்ட்டாக ஸ்கேன் எடுத்துகிட்டு இருந்தாங்க, தனியாக செஸ்ட்டுக்கு தனியாக, அப்டமன் தனியாக, போன் ஸ்கேன் தனியாக. இப்போ வந்து காமனாக எல்லாத்துக்குமே whole body PET CT scan, PET scan அப்படிங்கிறது நம்ம பண்ணுறோம். ஸோ இது வந்து மெயினாக டிசீஸ் அங்கே மட்டும்தான் இருக்கா இல்லை வேறு எங்கேயா இல்லையாக்கான்னு ஸ்ப்ரெட் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த டெஸ்ட் வந்து டாக்டர் எழுதி தருவாங்க. அதை தவிர பிளட் டெஸ்ட் சிலது, அதாவது ஹீமோக்ளோபின் நார்மலாக இருக்கா, கிட்னி ஒழுங்காக வேலை செய்யுதா, லிவர் ஒழுங்காக வேலை செய்யுதா, இசிஜி ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்ஸ் இந்த கேன்சர்னு அவங்க வந்து டயக்னோசிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது எல்லாமே அடுத்த ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க பாடி எந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் கிட்ட அந்த பேஷண்ட்டோட டிசீஸ் ஸ்டேட்டஸ் பொறுத்து அவங்க ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை டாக்டர் வந்து ஆங்காலஜிஸ்ட் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ஓகே, இப்போ breast cancer சொன்னாலே ஒரு மார்பகத்தை வந்து எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது options?
So again breast cancer treatment அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 பேர்த்துக்கு breast cancer இருந்ததுன்னா 80 பேர்த்துக்கு ஃபுல்லாக மார்பகத்தை எடுத்துருவாங்க. 20 பேர்த்துக்கு தான் வந்து கட்டியை மட்டும் எடுத்து அக்குள் நெறி கட்டியை எடுத்து பண்ணுற ஆஃப் சர்ஜரி பண்ணுவாங்க, அதாவது பிரஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போ நான் ஒரு லைக் 3-4 இயர்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட் ஆஃப் 100 people 80 பீப்புளுக்கு வந்து எங்கள் இதில் வந்து பிரஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி தான் நிறைய பண்ணுறாங்க. ஃபுல் மார்பகத்தை எடுக்கிறது பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப காமன் மெத்தட். இப்போ பிரஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் பேஷண்ட் ஆகட்டும் இல்லை நிறைய வந்து அதர் நான் ஆங்காலஜிஸ்ட் காமனாக நினைக்கிறது என்ன நினைக்கிறதுனா ஃபுல் மார்பகத்தை எடுத்தால் சரியாக போயிடும் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக்சுவலி அப்படி கிடையாது. இப்போ ஆரம்ப கட்டையில் நிலைமையில இருக்கிற breast cancer ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பின்னு சொல்லுவோம். பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பினா என்னென்னா surgery, breast conservation surgery plus radiation ரெண்டும் சேர்த்து தான் பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி. ஸோ இப்போ வந்து மார்பகத்தில் கட்டி இருக்குது அப்படின்னா நம்ம அந்த கட்டியை சுற்றி இருக்கிற மார்ஜினோட இருக்க ஏரியாவை எடுத்துட்டு அக்குள் நரிக்கட்டி எடுக்கிற ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கட்டியோட சைஸை பொறுத்து ஃபர்தர் கீமோதெரப்பியோ இல்லை டார்கெட்டட் தெரப்பியோ பண்ணிவிட்டு ரேடியேஷன் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஹார்மோனல் டேப்லெட் இதுவே வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரிக்கான இண்டிகேஷன் இருந்ததுன்னா breast conservation surgery, whole breast removal ரெண்டுமே ஈக்குவலி சேம் வெயிட்டேஜ் மாதிரி தான்.
ம்.
ஸோ breast கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணால் சீக்கிரம் டியூமர் வந்துடும், ஃபுல்லாக பிரெஸ்ட் எடுத்தால் வரவே வராது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கோ அங்கே கண்டிப்பாக பிரெஸ்ட் கன்சர்வேஷன் பண்ணலாம்.
ஓகே.
ஃபுல் மார்பகத்தை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் நோய் அளவுக்கு அதிகமாக இருக்குது, ஃபுல் மார்பகத்தை தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னா ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி அவைலபிள். ஸோ அது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது என்னென்னா, இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி தான் பேசிக்லி. ஸோ அது வந்து ட்ரீட்மெண்ட் அந்த பிரெஸ்ட் மார்பகம் எடுக்கும் போதே அந்த சர்ஜரி பண்ணலாம், இல்லை எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சுட்டு 6 மாதம் இல்லை 1 வருஷம் இல்லை 2 வருஷம் கழிச்சும் பண்ணலாம். ஸோ அதில் யூஸ்வலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்க ஒரு மசில் வந்து ஒரு இடத்துல இருந்து இந்த பிரெஸ்ட்டுக்கு பக்கத்தில் பின் பக்கத்தில் இருக்க மசிலை எடுத்து அப்படியே இந்த பக்கம் எடுத்து பிரெஸ்ட் மாதிரியே ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி, அதாவது அப்பியரன்ஸ் வந்து பார்க்கும்போது பிரெஸ்ட் மாதிரியே இருக்கிற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
So plastic surgeons, breast oncologist, especially breast surgery பண்ணுறவங்க எல்லாருமே இது பண்ணுவாங்க.
okay.
அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா டியூரிங் ட்ரீட்மெண்ட் அப்பயும் பண்ணலாம், இல்லை ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறமும் பண்ணலாம்.
ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷனுக்கும் ஃபுல் மார்பகத்தையும் எடுக்கிறாங்கல்ல, ஸோ அந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன மேம் டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி அப்படின்னா சர்ஜரி ப்ளஸ் ரேடியேஷன், இதுனா ஃபுல் மார்பகத்தை எடுக்கணும். ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷனை பார்த்துக்கலாம். ஒன்று மார்பகத்தை நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து அகைன் பார்த்தீங்கன்னா நான் 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு விமனுக்கு கூட வந்து breast cancer வரும். பட் நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க, even 85 year old women wants her breast to get cancer. அதாவது அவங்களோட மார்பகத்தை ஃபுல்லாக எடுக்கிறதுல விருப்பம் கிடையாது. ஏன்னா இது வந்து அவங்களோட ரைட்டு, என்னோட பாடியில் ஒரு அங்கமாக இருக்குது, அதை வந்து ஃபுல்லாக ஏன் எடுக்கணும், எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கட்டியை மட்டும் எடுக்கிற ஆப்ஷன் இருந்தால் அது பண்ணுங்க அப்படின்னு தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஒன்று என்னென்னா சர்ஜரியோட டியூரேஷன் குறையும். ஏன்னா பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சர்ஜரி ப்ளஸ் கூட அக்கல் நரிக்கட்டி பண்ணுறது.
ம்.
ஃபுல் மார்பகத்தை எடுக்கிறது வந்து கொஞ்சம் பெரிய சர்ஜரி, ஓகேங்களா? ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். சர்ஜரி வந்து இது கொஞ்சம் சின்ன சர்ஜரி. ஸோ டிஸ்சார்ஜ் டைம் வந்து கொஞ்சம் இதுவாகும். ரெண்டாவது ஆர்கன், அதாவது அந்த பிரெஸ்ட் வந்து அவங்களுக்கு ப்ரிசர்வேஷனாக இருக்கும். அதனால ஃப்யூச்சரில் அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இல்லை வெளியே சோஷியலாக, அதாவது கல்யாணத்தில் இது பண்ணும்போது நமக்கு ஒன்று இல்லையே அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து வராது.
ஓகே. ம்.
ரெண்டாவது அது.
மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூஸ்வலி ஒரு நிறைய பெரிய அளவில் பிரெஸ்ட் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்பகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு முதுகு வலி, க்ரானிக்காக ஷோல்டர் பெயின் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பியில் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ ஒன்லி திங் என்னென்னா நம்ம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் டிசீஸில் இருக்கவங்களுக்கு பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணால் அவங்களுக்கு ரேடியேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம்.
பட் வேறஸ் ஃபுல் மார்பகம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஏர்லி ஸ்டேஜில் தான் இருக்குது, நெடிக்கட்டிக்கெலாம் பரவலை அப்படின்னா அவங்களுக்கு ரேடியேஷனை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டுத்துக்குமே இருக்குமே ஒழிய அவுட்கம் வைஸோ இல்லை வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அகைன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் ரேடியேஷன் கூட பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இல்லாமல் டெலிவர் பண்ணுற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கனால நிறைய பேர் வந்து இந்த பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பியை ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அன்லெஸ் சில பேர்த்துக்கு வந்து இது வந்து அந்த மித்துனால வேணான்னு சொல்கிறது ஒழிய ஒன்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. ஸோ அந்த breast cancer பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரீட்மெண்ட்ஸு அதுக்கு வர சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் என்னென்ன மாதிரியான இருக்கும்? சைடு எஃபெக்ட்ஸ் உண்மையிலேயே அதில் இருக்காங்க?
ஸோ இப்போ breast cancer ட்ரீட்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு கொஞ்சம் லாங் ஜேர்னி தான். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மந்த்தாவது பேஷண்ட்க்கு கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் இருக்கும். 4 to 7 மந்த்ஸாவது மினிமம் இருக்கும். ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சர்ஜரி, கீமோதெரப்பி, டார்கெட்டட் தெரப்பி, அப்புறமேல்ட்டு ஹார்மோனல் தெரப்பி. இதுதான் காமனாக இது பண்ணுவோம். சில பேர்த்துக்கு வந்து இம்யூனோதெரப்பியும் சேர்த்துப்போம், ரேடியேஷன் தெரப்பி, இதெல்லாமே. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான சைடு எஃபெக்ட் இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன கேட்பாங்க, கீமோதெரப்பினா முடி கொட்டிரும், முடி கொட்டாத மாதிரி வேறு ஏதாவது மாத்திரை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு level line of treatment இருக்கும். ஸோ அப்போ அது நம்ம கொடுத்தாதான் க்யூரோட ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது கீமோதெரப்பி அவங்களுக்கு இண்டிகேட்டட் அப்படின்னா கீமோதெரப்பி தான் பண்ணணும். அந்த முடி கொட்டுறதுக்கு நமக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஸோ என்னென்னா மென்டலி பேஷண்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, நமக்கு ஒரு 4 months வந்து முடி இருக்காது, பட் அதுக்கப்புறம் நமக்கு நார்மலாக வளர்ந்துரும் அப்படிங்கிறத வந்து மென்டலி அக்செப்ட் பண்ணிக்கணும். அகைன் கீமோதெரப்பியில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வாமிட்டிங், வெள்ளை அணுக்கள் குறையிறதுக்குலாம் இப்போ நிறைய மெடிசன் வந்துட்டனால அவ்வளோ காமனாக இருக்கிறது கிடையாது. கொஞ்சம் லெவல் ஆஃப் டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து இப்போ நிறையா வந்து அந்த வாமிட்டை நிப்பாட்டுறதுக்கு லேட்டஸ்ட் மெடிசன், வெள்ளை அணுக்கள் குறையாமல் இருக்கிறதுக்கு latest booster injection, everything available. So அது போடுறது மூலயமா இப்போ அது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். ஸோ கீமோதெரப்பி பொறுத்த வரைக்கும் இதுதான். அகைன் சர்ஜரியில் பார்த்தீங்க அப்படின்னா சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னா யூஸ்வலி இப்போ ஃபுல் மார்பகத்தை எடுத்து அக்குள் நெறிக்கட்டி எல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கை வீக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதாவது லிம்ஃபெடிமான்னு சொல்லுவாங்க. எந்த பக்கம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோமோ அந்த கை வந்து க்ரானிக்காக ஓவர் the years வந்து கொஞ்சம் வீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா உங்களோட சர்ஜரி அப்போவே நீங்கள் உங்கள் டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது ஃபுல் எல்லா அக்குள் நெறிக்கட்டிகளும் எடுக்கிறதுக்கு மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கா, இல்லை சென்டினல் லிம்ஃப் நோட் அப்படின்ற ஒரு டெஸ்ட் இருக்குது. ஸோ டியூமரில் இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு அந்த ஒரு டையை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த டை வந்து எந்த நெறிக்கட்டியில் போகுதோ அந்த நெறிக்கட்டியை மட்டும் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அதில் கேன்சர்னு இருந்தால் தான் எல்லா நெறிக்கட்டியும் எடுப்பாங்க. அதுலேயே நெகட்டிவ்னு வந்துருச்சுன்னா நமக்கு வந்து எல்லா நெறிக்கட்டியும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அந்த சமயத்தில் நமக்கு அந்த லிம்ஃபடிமாவான ரிஸ்க் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதை வந்து அந்த சர்ஜரி ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸை குறைக்கிறதுக்கான ஒரு இது.
ம்.
அடுத்து ரேடியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து லெஃப்ட் சைடட் பிரஸ்ட் கேன்சரில் மெயினாக பார்க்குறது இப்போ ரேடியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோக்கஸ்டு ரேடியேஷன் வந்தாலுமே பிரெஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம செஸ்ட்டில் இருக்கிற ஒரு ஆர்கன். ஸோ நாம் வந்து மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அது மூவ் ஆகிட்டே இருக்கனால கொஞ்சம் வந்து ஃப்ளக்சுவேஷனாக வந்து நுரையீரலுக்கு ஹார்ட்டுக்கும் ரேடியேஷன் அதிகப்படியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரெத் ஹோல்ட் டெக்னிக், அதாவது மூச்சை இழுத்து பிடிச்சிருக்கப்ப மட்டும் ரேடியேஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆப்ஷன். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறப்ப லங்ஸ் அண்ட் ஹார்ட்டுக்கு போகிற ரேடியேஷன் குறைவாக இருக்குது.
ம்.
ஸோ அது ஒரு ஆப்ஷன் இப்போ இருக்குது.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டட் தெரப்பியில் நமக்கு எக்ஸ்பெக்டட் சைட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னா ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம். ஸோ அது யூஸ்வலி 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு எக்கோ பண்ணுவாங்க. அது நார்மலாக இருக்க பட்சத்தில் கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ அடுத்து ஹார்மோனல் தெரப்பியில் சைட் எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யூஸ்வலி எல்லா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஹார்மோன் ரிசெப்டார் பாசிட்டிவ் வந்ததுன்னா ஹார்மோனல் மெடிக்கேஷன் தருவாங்க. ஸோ அது டிபெண்ட்ஸ் அப்பான் என்ன டைப் ஆஃப் ஹார்மோனல் மெடிசனோ அதுக்கு தகுந்த மாதிரி. சில பேர்த்துக்கு வந்து யூட்ரஸ்லேருந்து ப்ளீடிங் வர்றது அது ஒரு சைட் எஃபெக்டாக வரலாம்.
ம்.
இல்லை எலும்பு தேய்மானம் வர்றது. ஏன்னா because எல்லா ஹார்மோனல் ட்ரீட்மெண்ட்டுமே ஈஸ்ட்ரஜனுக்கு அகேன்ஸ்டாக தான் கொடுப்போம். ஸோ ஈஸ்ட்ரஜன் தான் நம்ம இதில் ஆஸ்டியோபொரோசிஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்ட் பண்ணுவோம். நம்ம ஈஸ்ட்ரஜனுக்கு அகேன்ஸ்டாக டேப்லெட் கொடுக்குறனால நிறைய எலும்பு தேய்மானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸோ அப்போ அதுக்கு 6 months month எலும்பு ஸ்ட்ரென்தனிங்கான இன்ஜெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து நமக்கு ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுறது.
ஸோ இந்த breast cancer வரதுனால மில்க் ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது, அது உண்மையா ma'am?
So actually breast cancer பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபீட் பண்ணவங்களுக்கு இன்சிடென்ட்ஸ் வந்து கம்மியாக வருங்கிறது வந்து ஒரு இது இருக்குது.
ம்.
யூஸ்வலி ஒரு பிரஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ப்ரெக்னன்சி வந்து இத்தனை வருஷம் வந்து பண்ணக்கூடாது, ப்ரெக்னன்சி அட்டம் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஸோ அகெயின் வந்து ஒரு யங் பேஷண்ட்டுக்கு, யங் ஒரு விமனுக்கு வந்து breast cancer வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களா இன்னும் கம்ப்ளீட் பண்ணலையாங்கிறது பார்ப்போம். குழந்தையே கிடையாது, ரொம்ப யங்காக இருக்காங்க, ஃப்யூச்சரில் நான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பிஃபோர் ஸ்டார்டிங் ட்ரீட்மெண்ட்டே வந்து ஃபர்டிலிட்டி ப்ரிசர்வேஷன் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கிட்ட இருக்க ஊசைட்டை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறது அண்ட் அவங்களுக்கு அந்த ஃபர்டிலிட்டி போகாத இருக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்லி இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுட்டு கீமோதெரப்பி மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கறது.
ம்.
ஸோ ஒன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சு 3 இயர்ஸ் வரைக்கும் அவங்க கம்ப்ளீட்டாக சிம்டமேட்டிக்காக இல்லை திரும்ப டியூமர் வராமல் இருந்ததுன்னா அந்த சினாரியோவில் அகெயின் வந்து வித் the help of, அதாவது as a team with கைனகாலஜிஸ்டோட சேர்த்துட்டு அடுத்து அவங்க ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணலாம். அந்த சினாரியில் டெஃபினட்டாக அவங்க ஃபீட் பண்ணலாம். சப்போஸ் அவங்க வந்து சப்போஸ் பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி இல்லை பிரெஸ்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக மார்பகத்தை எடுத்தாங்கன்னா அந்த பக்கம் மார்பகத்தில் நம்ம கொடுக்க முடியாது. இல்லை பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி மாதிரி பண்ணிட்டு ரேடியேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே ஃபீடிங் வந்து வர்றதில் பிரச்சனைகள் வரும். பட் ஆப்போசிட் சைடில் டெஃபினட்டாக கொடுக்கலாம்.
ஓகே, கேன்சராக இருக்கட்டும், கேன்சர் ட்ரீட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பேசணும். Thank you so much.
Thank you.